வாழ்க்கையில ஏமாற்றங்கள் ஏன் வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம ரொம்ப நாள் பேசிக்கிற ஒரு விஷயம், எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்து பார், ஏமாறாமல் வாழலாம். இந்த சூப்பர் உண்மைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு அட்டகாசமான கதையை இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு குட்டி கிராமத்துல ரகுன்னு ஒரு பையன் இருந்தான். நல்ல மனசு, எல்லார்கிட்டையும் அன்பா பழகுவான். ஆனா அவன்கிட்ட ஒரு பெரிய வீக்னஸ் இருந்தது. எல்லோரிடமிருந்தும் எதையாவது எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பான். ஃப்ரெண்ட்ஸ் சிரிக்கிறானா ரகு உடனே எதிர்பார்ப்பான், இவன் எப்பவும் எனக்காக தான் இருப்பான்னு. அம்மா சமைச்சதுல உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கா, ரகு ஏமாந்து போயிடுவான். அம்மாவுக்கு என்ன பிடிக்கலையா, ஆஃபீஸ்ல ஒரு சின்ன பாராட்டு கிடைக்கலையா, உடனே ஏமாற்றம், மூட் அவுட்டு. இப்படியே நாட்கள் ஓட ஒரு நாள் ரகு ஒரு வயசான பெரியவரை பார்த்தான். அவர் கையில ஒரு பழைய பை இருந்தது. இந்த பை என்கிட்ட ஏன் இருக்குன்னு தெரியுமான்னு அவர் ரகு கிட்ட கேட்டார். இது என் எதிர்பார்ப்புகளோட பை. ஒவ்வொரு தடவையும் நான் யார்கிட்டையாவது எதையாவது எதிர்பார்த்தேன். அவங்க அதை செய்யல. அந்த ஏமாற்றத்தை எல்லாம் இந்த பையில போட்டுக்கிட்டே வந்தேன். இப்ப இது ஃபுல் ஆயிடுச்சு. ரகு ஆச்சரியமா கேட்டான், ஐயா நீங்க ஏன் இன்னும் இதை சுமக்கிறீங்கன்னு? அவர் மெதுவா சிரிச்சார். இது எனக்கு ஒரு பாடம். இப்போ நான் எப்படி வாழ்றேன்னு தெரியுமா? எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்றேன். யாரும் என்னை ஏமாத்த முடியல. ஏன்னா நான் எதையும் எதிர்பார்க்கவே மாட்டேன். இந்த வார்த்தைகள் ரகுவோட வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுடுச்சு. அன்னையிலிருந்து அவன் அன்பை கொடுத்தான். ஆனா பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்கல. உதவி செஞ்சான், ஆனா பாராட்ட எதிர்பார்க்கல. அன்னையிலிருந்து அவன் மனசு ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. ஏமாற்றமே இல்லை, வருத்தமும் இல்லை. அவனோட வாழ்க்கை ஒரு அமைதியான ஆறு மாதிரி போச்சு. நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு தான் ஏமாறவும் முடியும். எதிர்பார்ப்பே இல்லைன்னா நம்ம வாழ்க்கை குட்டி குட்டி சந்தோஷங்களால நிரம்பி வழியும். ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், எதிர்பார்க்காத பரிசு. அதனால தான் சொல்றாங்க, எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ்ந்து பார், ஏமாறாமல் வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். எதையும் எதிர்பார்க்காம வாழ்ந்து பாருங்க. அது உங்க மனசுக்கு எவ்வளவு நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கும்னு நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய இன்ஸ்பிரேஷனல் கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.